வணக்கம் வள்ளுவரே. ஒருவர் அகம்பாவத்தினால நம்மளை ஏளனமாக கருதி தீங்குகள் செய்கிறாருன்னா அதையும் நம்ம பொறுத்துக்கணும்னு சொல்கிறீங்களா? அது வந்து அப்பனே, ஒருவர் நாம தான் பெரிய ஆள்னு நம்மளை ரொம்ப கேவலமாக நினச்சி நமக்கு தீங்கு செய்கிறாருன்னா நாம் என்ன பண்ணணும்? பொறுமையாக இருந்து அந்த தீங்குகளையே நாம் முன்னேறுவதற்கு வைராக்கியமாக எடுத்துக்கிட்டு நம்ம தகுதியை உயர்த்திக்கிடணும். அப்படி தகுதி உயர்ந்த போதும் பழிக்கு பழி வாங்கக்கூடாது. நான் யார் தெரியுமாங்கிறத அவரே நானும்படி உதவிகள் செய்து அவர் அகம்பாவத்தை நம் பெருங்குணத்தால் வென்று காட்டணும். அதைத்தான் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல்னு பொறையுடைமை அதிகாரத்தில் நூற்றி ஐம்பத்தெட்டாவது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். சூரியவம்சம் படத்தில் சின்னராச கௌரிக்கு செய்கிற மாதிரி அகம்பாவத்தால் நம்மளை தீ- தீங்கு செய்கிறவங்கள நாமே நம்ம தகுதியை உயர்த்திக்கிட்டு நம்ம பண்புனால வென்று காட்டணும்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.